எமது தாய்மொழி கட்டுரை. உலகில் விளங்கும் பல மொழிகளுள் தமிழ் மொழியே இனிமையானது. தமிழ் மொழி பலரது உள்ளம் கவர்ந்த மொழியாகும். எமது இயல் இசை நாடகம் என்ற முத்தமிழைக் கொண்டது. தமிழுக்கு அமுதென்று பெயருண்டு எனப் பாரதிதாசன் பாடினார். யாமறிந்த மொழிகளில் தமிழ் மொழி போல் இனிதான மொழி வேறு இல்லை என்றார் பாரதியார். தொன்மையும் பெருமையும் கொண்ட எமது தாய்மொழியை போற்றுவது எமது கடமையாகும். நன்றி. இந்த கட்டுரை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணி எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். திருவள்ளுவர் கட்டுரை. திருவள்ளுவர் உலகப் பொதுமறையான திருக்குறள் என்னும் நூலை இயற்றியவர் ஆவார். இவரை பொய்யாமொழிப் புலவர், தெய்வப் புலவர் என்றும் அழைப்பார். திருவள்ளுவர் தமிழ்நாட்டில் மயிலாப்பூரில் வாழ்ந்து வந்தார். இவர் சிறந்த நீதி நூலாசிரியர் ஆவார். உலகில் அதிகமான மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்ட நூலே திருக்குறள் ஆகும். திருக்குறள் என்ற அற்புதமான நூல் படைப்பினால் தமிழை நிலைகொள்ள வைத்தார்.
திருவள்ளுவர் ஈரடிகளில் உலகத் தத்துவங்களை சொல்லியுள்ளார். ஞானவெட்டியான் மற்றும் பஞ்சரத்தினம் ஆகிய நூல்களையும் எழுதியுள்ளார். நன்றி. இந்த கட்டுரை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணி எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.